வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன் திமுக ஆட்சி அதிரடியாக கலைப்பு, துணை இராணுவம் அதிரடியாக குவிச்சிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் தொகுப்பாக பார்க்க போகிறோம். என்ன காரணத்திற்காக அதிரடியாக திமுக ஆட்சி கலைச்சிருக்காங்க, யார் இதற்கு காரணம், ஸோ அதற்கான எல்லா தகவலுமே பார்க்கலாம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ் அப்படின்றத, அரசியல் நியூஸ் அப்டேட்ன்றதை. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சற்று முன் கிடைத்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் திமுக வந்து அதிரடியாக ஆட்சி வந்து கலைச்சிருக்காங்க, துணை இராணுவம் குவிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் இதற்கு காரணம், எதனால் கலைச்சிருக்காங்க அப்படின்னா, தற்போது எல்லாருமே நியூஸ் வந்து பார்த்துட்ருப்பீங்க. திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா, திமுகவில் வந்து முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகளான செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமைச்சர் பொன்முடி, அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, ராசா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகள் எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சர்ச்சைகளை சிக்கிட்டு வந்திருக்கும் நிலையில் தற்போது அமைச்சர் பொன்முடி வந்து அரெஸ்ட் ஆகி புழல் சிறையில் வந்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அவருமே புழல் சிறைக்கு போயிட்டார். செந்தில் பாலாஜியுமே புழல் சிறைக்கு அழைக்கப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் தற்போது துரைமுருகன், அதாவது முதல்வர் ஸ்டாலினோட அண்ணன், அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர். ஸோ அவருமே பார்த்திங்கன்னா தற்போது சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட 2000 கோடி மோசடி வழக்கில், அதாவது பார்த்திங்கன்னா கருப்பு பணம் பதுக்கி வைத்திருந்ததாக அமலாக்கத்துறைக்கு அதிரடி தகவல் கிடைத்தது. அதிரடியாக சோதனை நடத்தி துரைமுருகன் வீட்டில் 1000 கோடிக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை வந்து முடக்கியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து திமுக வந்து ஆட்சியை வந்து அதிரடியாக கலைச்சிருக்காங்க. என்ன காரணம்? கலைப்புக்கு காரணம் திமுகவின் அமைச்சர்கள் தான்றதை தெளிவாக இந்த இடத்துல நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிறோம். சரிங்களா? அப்படி இதில் முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா துரைமுருகன் தான். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பணங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா 1000 கோடிக்கும் மேலே வந்து பதுக்கி வைத்திருந்தது. அதிரடியாக அமலாக்கத்துறைக்கு வந்து தகவல் கிடைத்திருந்தது. அந்த தகவல் அடிப்படையில் தான் இது எல்லாமே நடந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாருமே சர்ச்சையில் சிக்கிட்டு வந்துட்டு இருக்கும் நிலையில் தற்போது எல்லா அமைச்சர்களுமே மீண்டும், அதாவது அமலாக்கத்துறை வந்து திரும்பவும் பார்த்திங்கன்னா இன்னொரு அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க ரகசிய தகவல் அப்படி அடிப்படையில். என்ன காரணம் எப்படின்னா, இன்னும் பல அமைச்சர்கள் வந்து எங்களால் கைது செய்யப்படுவார்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா புழல் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்பதும் தெரியப்படுத்துகிறார்கள். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா திமுக வந்து கண்டிப்பாக ஆட்சி கலைத்ததில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக திமுக வந்து ஆட்சி கலைச்சிருக்காங்க. மீண்டும் இடைத்தேர்தல் இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது ஆட்சி முடிகிறது. இருந்தாலும் ஆட்சி கலைச்சிருக்காங்க, ஒரு பெருபரப்பாக ஏற்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக இடைத்தேர்தல் வரும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக இதை பற்றி நான் பேசலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, welcome.